அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து ஒரு ஆறு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. அது மாதிரியே வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஆவியில் வந்து இந்த வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இட்லி தட்டு மூடி போட்டாச்சுங்க. நல்லா வெந்து வரட்டும் வெங்காயம் பச்சை மிளகாய். இந்த சைடு வந்து இன்னொரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடுகு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெந்தயமும் கடுகு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பின்னாடி வந்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். வெங்காயம் மிளகாயும் வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாய் வந்து மிக்சி சாரில் போட்டுக்கிறேங்க. நல்லா ஆறுன பின்னாடி வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. தோசை, இட்லி, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாய் வந்து நல்லா ஹீட்டான பின்னாடி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கடுகு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி கடுகும் பாருங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் விழுதை வந்து சேர்த்துக்கிறேங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. நல்லா வதக்கிருக்கலாம். வதக்கின பின்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து வேக வச்சு சேர்த்துருக்கனால அதோட பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெந்தயம் கடுகு பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம்.
மிளகாத்தூள்லாம் சேர்த்த பின்னாடி ஒரு நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க, சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. நல்லா வந்து நம்மளுக்கு அப்படியே சுண்டி வரணுங்க. சுண்டி வரும்போது அப்படியே எச்சிலாம் நம்மளுக்கு வந்து ஊறுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கங்க, நம்ம வந்து கிண்டும் போதே வந்து அந்த பாத்திரத்திலலாம் வந்து ஒட்டாமல் அப்படியே வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே லாஸ்ட்டில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா ஆறுன பின்னாடி வந்து நல்லா வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸில் வச்சுக்கிட்டோம்னா தோசை, இட்லி, சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை மிளகா சேர்த்துருக்குறோமே காரமாக இருக்கும்லாம் நினைக்க வேணாங்க. அது வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து லைட்டாக வந்து இனிப்பு சுவை இருக்குங்க. அது வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒருத்தங்களுக்கு வந்து பசியே எடுக்காது பார்த்தீங்களா, சாப்பிடவே பிடிக்காது. அந்த மாதிரி நேரத்துலலாம் கொஞ்சமாக சாதத்தை போட்டு இந்த தொக்கை வச்சுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.